வணக்கம், என் பேர் மணிகண்டன். நான் கீரனூர்லேருந்து வர்றேன். எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 வருஷமாகவே பேக் பெயின் ரொம்ப வலி அதிகமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் டாக்டர்கிட்ட காமிச்சு இன்ஜெக்ஷன் போட்டு டேப்லெட் சாப்பிட்டேன். அப்புறம் 1 மந்த் சரியாயிடும், அதுக்கப்புறம் மறுபடியும் கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். இப்படி நான் ஊசி போட்டுக்கிட்டே இருந்தேன். ரொம்ப நாளாக வலி. அதுக்கப்புறம் என்னடா பண்ணணும்னு பார்த்தா மாமா ஒருத்தர் ஐடியா சொன்னார். இது மாதிரி புதுக்கோட்டை போவோம்ல, புதுக்கோட்டையில் வந்து Ayuthra கேரளா ஆயுர்வேதிக் ஹாஸ்பிட்டல் இருக்குது, அங்கே போ சரியாயிடும்னு சொல்லி சொன்னாங்க. சரின்ட்டு நான் வந்தேன். புதுக்கோட்டை கலெக்டர் ஆஃபீஸ் பக்கத்தில் இருக்குது அப்படின்னாங்க. வந்தேன். நான் சும்மா ஆயில் மசாஜ் தான் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அங்கே போனால் டாக்டர் இருக்காங்க. அவங்க வந்து நல்லா ஃபுல்லாக செக் பண்ணிவிட்டு என்ன கம்ப்ளைண்ட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா முதுகில் எப்படி அடிபட்டுச்சுன்னு தெரியல, அடிபட்டிருக்கு, கட்டி மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் மசாஜ் பண்ணால் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிடும்னு சொல்லிட்டு நல்லா ஃபுல் மசாஜ் ஒரு 14 நாள் சொன்னாங்க. நான் ஒரு 7 நாள் தான் போனேன். 7 நாளே எனக்கு நல்லா 2 நாளே ரிசல்ட் தெரிஞ்சுது. அதாவது பார்த்தீங்கன்னா எனக்கு தூக்கமே கிடையாது. நைட்லாம் பார்த்தீங்கன்னா நைட்டு தான் ரொம்ப பெயினாக இருக்கும். எந்திரிச்சு உட்காந்தே இருப்பேன், வலிக்கும் பேக் பெயின். இங்கே வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணதுக்கப்புறம் ஒரு 2 நாள் தான், அதுக்கப்புறம் நைட்டு நல்லா தூக்கம். காலையில் 8, 9, 8 மணி வரைக்கும் நல்லா தூக்கம். நல்லா 4 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு உட்காந்தே இருப்பேன். நல்ல ரிசல்ட் நல்லா கிடைச்சிது. இப்போ ஒரு 7 நாள் தான் செஞ்சுருக்கேன். வலி இல்லை, நல்லா இருக்குது. பார்ப்போம், மறுபடியும் இனிமேல் மாதத்தில் ஒரு நாள் எடுக்கலான்னு இருக்கேன். வாங்க, நல்லா இருக்குது, நல்லா பண்ணுறாங்க, சூப்பராக இருக்குது. Thank you.